தமிழகத்தில் கூடுதலாக 350 MBBS இடங்கள் தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி. தமிழகத்தில் 350 இடங்கள் உட்பட நாடு முழுவதும் கூடுதலாக 6850 MBBS இடங்களுக்கு அனுமதி அளித்து தேசிய மருத்துவ ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. MBBS, BDS படிப்புகளுக்கு 2025-26ஆம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான முதல் சுற்று கலந்தாய்வு கடந்த ஜூலை 21ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 22ஆம் தேதி வரை நடந்தது. இந்த கவுன்சிலிங் இணையதளம் வாயிலாக நடைபெற்றது. மீதமுள்ள இடங்கள் மற்றும் முதல் சுற்று கலந்தாய்வில் இடஒதுக்கீடு பெற்று கல்லூரிகளில் சேராதவர்கள் ஏற்பட்டுள்ள இடங்களை நிரப்புவதற்கான இரண்டாம் சுற்று கலந்தாய்வு கடந்த 4ஆம் தேதி ஆன்லைனில் தொடங்கியது. கலந்தாய்வு வரும் 19ஆம் தேதி வரை நடக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் இடங்களை சேர்க்க இருப்பதாலும் NRI ஆவணங்களை ஆய்வு செய்ய வேண்டியிருப்பதாலும் இரண்டாம் கட்ட கலந்தாய்வு நீட்டிக்கப்பட்டது. அதன்படி இரண்டாம் சுற்று கலந்தாய்வு ஆன்லைனில் செப்டம்பர் 10ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அகில இந்திய கலந்தாய்வு நீட்டிக்கப்பட்டுள்ளதால் தமிழக மாநில கலந்தாய்வு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் கூடுதல் மருத்துவ இடங்கள் அனுமதிக்கான கல்லூரி பட்டியலை தேசிய மருத்துவ ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதில் தமிழகத்தில் 7 தனியார் மருத்துவக் கல்லூரிகள் தலா 50 இடங்கள் என 350 MBBS இடங்களுக்கு தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 6850 MBBS இடங்கள் கூடுதலாக அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மருத்துவ இடங்களின் எண்ணிக்கை 1,23,700ஆக உயர்ந்துள்ளது.